அனைவருக்கும் வணக்கம். என் நேம் பேர் வ- லக்ஷ்மி தேவி.
மிகவும் ஒரு ஆழ்ந்த நோக்கத்தை உடையது. பழைய கோயில்களை புனரமைப்பதில் ஒரு முக்கிய கருத்து வைத்திருக்கிறார் தலைவர் அவர்கள். அது ஒரு பெரிய பாக்கியம் அவருக்கு. அந்த நினைப்பு வந்ததே பெரிய பாக்கியம் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் பழைய கோயில்களை புனர் ஆயிரம் வருடத்து கோயில்கள் புனரமைப்பது வந்து இந்த காலத்தில் ரொம்ப கடினமான வேலை. அதை முதல் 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 பகுதியாக கொண்டிருக்கிறார்கள். அது பாராட்டக்கூடிய ஒரு சமாச்சாரம். அடுத்தது வந்து பக்தியை எடுத்து ராம ராமநாதனுக்கு அடுத்து பக்தி ப படங்களை எடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை இப்ப இப்பொழுதுக்கு. ஸோ அது முயற்சியை அவர் எடுத்திருக்கிறார் என்பது கண்டிப்பாக கடவுள் கூட இருந்து துணை புரிவார் என்பது எந்த விதமான ஐயப்பொருளும் இல்லை. அது கண்டிப்பான வெற்றி பாதையில் தான் செல்கிறோம் என்பதில் எந்த விதமான ஐயப்பொருளும் இல்லை. பாக்கி அமைப்பில் இருப்பவர் அனைவரும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்தார் என்றால் மிகவும் சிறப்பான சமாஜ உதவிகளை பொதுமக்களுக்கு செய்வதில் அவர் உள்நோக்கம் கொண்டிருக்கிறார். மக்களோட சேவையை அவர் மகேசன் சேவையை என்று நினைத்து அதை உள்நோக்கமாக கொண்டு செயல்படுத்துவதே இந்த பேரவையை முக்கியமாக நோக்கமாக கொண்டிருக்கிறார். அவருக்கு பெருமையான வாழ்த்துக்கள் மற்றும் மற்றும் இங்கு வந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் அனிதா சுகுமாரன். நான் ஒரு சித்த மருத்துவராக இருக்கேன். என்னோட கிளினிக் பார்த்தீங்கன்னா கோவூரில் இருக்குது.
இப்போ இங்கே முருகன் பேரவை இது, அ, அகில உலக அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி மலேசியா அது மாதிரிலாம் இருக்கு. ஸோ இங்கே இப்போ சொன்னார் தலைவர் வந்து சொன்னார், அந்த கோயில் வந்து சிதைஞ்சிருக்கு, அதை வந்து நம்ம வந்து சரிப்படுத்தணும் அப்படின்ட்டு. ஸோ நிர்வாக குழு ஆஹ், சொல்கிற வேலைகளை நாங்கள் செய்வோம் என்று சொல்கிறோம்.
இந்த குழு இன்னும் மேலே மேலே வளர்றதுக்கு நம்ம எவ்வளோ உழைக்க முடியுமோ அவ்வளோ உழைச்சி பக்தர்களை சேர்த்து தமிழ்நாட்டிலேயே பெரிய பக்தி குழுன்றதை நம்ம தெரிவிக்கும். அதுக்கு நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். வணக்கம்.
ஸோ இந்த இனிய மாலை வேளையிலே ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்த தலைவர் மற்றும் செயலாளர், பொருளாளர், இயக்குநர்கள் மற்றும் எல்லாம் doctor, Siddha doctor madam, Lakshmi madam, இவர் காசி அண்ணாச்சி, அப்புறம் விஸ்வநாதன் சார் அவங்க, அப்புறம் வினோத், அப்புறம் நம்ம கேமராமேன், அனைவருக்கும் அனைவருக்கும் இந்த ஒரு வாய்ப்பு வழங்கியமைக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி. ஃபஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும்.
தாராளம்.
அது என்ன அப்படின்னாக்க, அப்பாவுக்கு வந்து ரெண்டு ஒய்ஃப். அப்பா வந்து எஸ்சி, அம்மா வந்து பிராமினு, என் ஒய்ஃப் நாடாரு, எங்கள் அண்ணன் ஒய்ஃப் வந்து வேற கஸ்ட்டு, என் கொழுந்தியா புருஷன் வன்னியர். இந்த மாதிரி எல்லாமே லவ் மேரேஜ். ரொம்ப கஷ்டம். அப்போ ஆறாவது வகுப்புலேயே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்டலில் படித்து ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் ராஜபாளையம் கவர்மெண்ட் ஹாஸ்டலு. மூணு வேளை சாப்பாடு அப்படி எடுத்தோம்னாலே உங்களுக்கு தெரியும், கவர்மெண்ட்டாக சாப்பாடுனாலே உள்ள புழு இருக்கும். ஏழு வருடங்களாக கஷ்டப்பட்டு படித்து ஒரு வழியாக வந்து ஏதோ சீட்டு கிடச்சிச்சு எம்பிபிஎஸ். மதுரை மெடிக்கல் காலேஜில் ஏதோ எம்பிபிஎஸ்ஸை முடிச்சு வெளியில் வந்தோடனே என்ன செய்வாங்க எல்லாரும்? பிஜி படிப்பாங்க. ஆனால் நானும் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிட்டேன். ஏன்னா எதை எதை எப்போ முடிக்கணும்னு அவன் தான் எழுதி வச்சிருப்பான் இல்லையா, அந்த மாதிரி முடிச்சு அப்போவே அவன் நைன்டி செவனில் தம்பி பிறந்துட்டான். அவ்வளவு நெருக்கடிகள், இந்த பக்கமும் வந்து உதவி கிடையாது, அந்த பக்கம் உதவி கிடையாதுனாச்சு. அவ்வளோ கஷ்டத்துக்கு இடையில யூபிஎஸ்சி ஃபர்ஸ்ட் குரூப், குரூப் ஒன்று இதெல்லாம் வந்து படித்து கடைசியில் ஐஆர்எஸ் குரூப் ஒன் தமிழ்நாடு எல்லாம் கிடைச்ச அப்புறம் two thousand batch municipal health officer Palani. ஏன் அதை சொல்ல வரேன்னா, பழனியில தான் ஃபர்ஸ்ட் போஸ்டிங் எனக்கு. Municipal health officer commissioner, municipal commissioner incharge two thousand four five. அப்போ வந்து எவ்வளவோ பேர் வந்து அந்த என்க்ரோச்மெண்ட் எல்லாம் எடுக்க வேண்டாம்னாங்க. அந்த நீங்கள் பழனிக்கு போனால் தெரியும், அங்கே ஒரு எடுத்தோன்னு ஒரு பிள்ளையார் கோயிலை கும்பிட்டு போவீங்க வழி.
ஆமா ஆமா, வழிவிடு முருகன்.
அந்த தெருவில் வந்து மூணு அடி தான் இருக்கும். அப்போ two thousand five six history எடுத்து பார்த்தா தெரியும். அப்போ நான் தான் கமிஷனரு.
இடிக்கவே கூடாதுனாங்க. இந்த பக்கம் ஆறு அடி, இந்த பக்கம் ஆறு அடி. கந்த விலாசு, சித்தநாதன் அவங்க எல்லாமே வந்து வீட்டை சுற்றி நின்று கெஞ்சினாங்க. காசெல்லாம் அதிகம் கொடுக்கணும்னாங்க. இது வரைக்கும் நான் காசை சம்பாதிக்கல, உங்களை மாதிரி மனிதர்களை சம்பாதித்திருக்கிறேன்.
மனிதர்கள்
இருபத்தஞ்சு வருஷமா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல. அன்னைக்கு எடுத்து நான் வந்து அடிச்சு வச்ச கயிறு இன்னைக்கும் பழனிக்கு போனா இந்த பக்கம் ஆறு அடி, இந்த பக்கம் பன்னெண்டு அடி, மூணு ரெண்டு லாரி போறவர். இதை பார்க்கும்போது அந்த நினைவுகள் இன்னைக்கு பேப்பர் கட்டிங்கெல்லாம் வச்சிருக்கேன். அப்போ அம்மா உள்ள இருந்தாங்க, ஓபிஎஸ் தான் சிஎம். அப்போ ஃபோன் பண்ணி பெஸ்ட் கமிஷனர் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. நான் என்னமோ வேலையை போயிடும்னு நினைச்சேன். அப்புறம் ஒரு டைரக்டராக ப்ரமோஷன் ஆகிட்டு விழுப்புரம், திருவள்ளூர், அப்புறம் பூந்தமல்லி இங்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ joint director and additional director health department. இப்போதைக்கு இது ஒரு அறிமுகம். மக்களை தேடி மருத்துவம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மாசம் அண்ணாச்சி எல்லாம் பண்ணும்போது நாளைக்கு மாசம் அண்ணாச்சி வந்து பதவியேற்க போகிறாங்க. முத நாளே தெரியும் எனக்கு, கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ அப்போது விஜயகாந்த் சொன்னார்ல, வீட்டுக்கு வீடு நான் வந்து ரேஷன் பொருள் கொடுப்பேன். அப்போ எனக்கு தோணுச்சு, ஏன் நம்ம வந்து மருந்து வீட்டுக்கு கொடுக்கக்கூடாது?
சூப்பர்.
அப்போது நானும் அவரும் டிஸ்கஸ் பண்ணி இந்த ஒரு வாரத்தில் அமைக்கப்பட்ட திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவம். இன்னைக்கு ஸ்டேட் ப்ரோக்ராம் ஆஃபீஸராக இருக்கேன் மக்களை தேடி மருத்துவம். ஆமாம், நேற்று சிஎம் துணை முதல்வர்லாம் ஆரம்பிச்சு வச்சாங்க இல்லையா? அது இன்னைக்கு ஆசியா லெவலில் பெரிய வேர்ல்டு லெவலில் ரெண்டு கோடி பயனாளிகள் லைன் லிஸ்ட்டை வச்சிருக்க ஒரே ஒரு நாடு நம்ம தமிழ்நாடு தான் இன்னைக்கு இருக்கு. இன்னும் எட்டு வருஷம் சர்வீஸ் இருக்கு டிபார்ட்மெண்ட்ல. முப்பத்தி ரெண்டுல தான் ரிட்டையர்மெண்ட்டு. ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னாக்க, இதுவரைக்கும் இவ்வளோ பெரிய பொது ப பதவிகளுக்கெல்லாம் வந்திருக்கோம்னா காசு மட்டும் சம்பாதிக்கல.
அது சம்பாதிச்சு
ஏன்னா மனிதர்களை சம்பாதிச்சிருக்கோம், அதிக பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஒரு நாலாயிரம் பேருக்கு வந்து போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்கோம், அஞ்சு பைசா வாங்காம, அண்டர்லைன். ஸோ இது என்னுடைய சின்ன பேக்ரவுண்டு. தம்பி வந்து டாக்டர், நான் டாக்டரு முடிச்ச உடனே அதை நடிக்க போகிறேன், இங்கே போகிறேன், அங்கே போகிறேன்னு சுற்றிக்கிட்டே இருந்தார்.
அவரு டாக்டர்.
நானும் கண்ட்ரோலாக பண்ணி, அப்பா ஈரப்பா முதல்ல எம்பிபிஎஸ் முடியப்பா, அதை முடியப்பான்னு கார்பரேஷனில் இப்போ மெடிக்கல் ஆஃபீஸராக இருக்கார். எல்லாம் டாக்டர் ஃபேமிலியாக இருக்கும் அப்படின்னீங்க. ஸோ போவோமா, இப்போ ஒரு இவர் மினிஸ்டர் இப்போ கூட இருப்பார், ஒரு கவிஞர், அவர் பேர் என்ன?
ஆமா, சொக்கோ.
சொர்க்கோ. ஆமாம், சொர்க்கோ. நானும் மினிஸ்டர்லாம் ஏற்காடில் ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் காலையில் ஓடிட்டு இருக்கும்போது அப்போ நானும் சொர்க்கமும் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் வினோத் வந்தா அப்படி ஆஃபீஸ்க்கு ஒரு வேலை விஷயமா, ஒரு ஹெல்ப் விஷயமா வினோத் வந்தார். அதை பண்ணி கொடுத்தோம். இல்லை வினோத், நீங்களும் பவர் ஸ்டாரும் நீங்கள். அப்போது அந்த இணைப்புகளோ என்னமோன்னு தெரியல, திடீர்னு அண்ணாச்சி ஃபோன் பண்ணார்.
இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இன்னும் வருங்காலத்தில் என்ன நடக்கும்னு எதுவுமே நிச்சயம் இல்லை. நான் எப்பவுமே ப்ரெசன்ட் டென்ஸில் மட்டும் இருக்கிறவன், ஃப்யூச்சரை பற்றி கவலைப்படாதவன். அதனால் எது நடக்குமோ நல்லபடியாக நடக்கட்டும். இந்த வாய்ப்பு கொடுத்த அண்ணாச்சியை பொறுத்தளவில் நான் ரொம்ப உங்களை ரசிச்சிருக்கேன். அந்த காலத்துல இந்த பிக் பாஸ்லாம் ரொம்ப ரசிச்சிருக்கேன். ஒரு எளிமையான மனிதர், நம்ம ஊர் பக்கத்தில் யதார்த்தவாதி.
இல்ல, அதை நினைக்காதனாலதான் நீங்க இன்னமும் இளமையா இருக்கீங்க. அதை நினைச்சதுனால
ஐயோ, ஸோ இந்த ஒரு வாய்ப்பு எல்லாம் சிறப்பாக பண்ணுங்க. இன்னைக்கு முடியுமா இல்லையான்னு சொன்னேங்க. சி இது சிஎஸ் மீட்டிங்கும் ஹெல்த் செக்ரட்டரி மீட்டிங் கூட இருந்தது. சரி நீங்கள் சொல்கிறீங்கன்ட்டு அதை சொல்லிட்டு நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு will டிஸ்கஸ்ன்னு சொல்லிட்டு இந்த பாரு என்னதான் நடக்கணும் ஒரு பார்த்துட்டு போயிடுவோமே அப்படின்னு நீங்கள் பார்த்தா பஞ்சாமிர்தமும் இது இதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஒரு அக்கரன்ஸ் ஆஃப் இன்சிடென்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி I feel. So once நடப்பதெல்லாம் நல்லதாக நடக்கட்டும், நடப்பது நடக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து பெரிய உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.